தசாவதாரத்துல திருமாலின் ஐந்தாவது அவதாரம் வாமனர் அவதாரம். அசுர வம்சத்துல பிறந்த மகாபலி அப்படிங்கிற ராஜா மூன்று உலகத்தையும் தன்னுடைய பலத்தால் வென்று ரொம்ப சிறப்பா ஆட்சி புரிஞ்சுட்டு வந்தாரு. இதை பார்த்த தேவர்கள் ஒரு அரக்கன் எப்படி இவ்வளவு சிறப்பா ஆட்சி புரிய முடியும் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. உடனே திருமால் கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. திருமால் வந்து மகாபலியை சோதிக்கிறதுக்காக சிறு குழந்தையா வாமனர் அவதாரத்துல வராரு. யாகம் பண்ணிட்டு இருந்த மகாபலி வாமனரை பார்த்து கேக்குறாரு, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உடனே அந்த வாமனர் வந்து எனக்கு என்னுடைய கால்களால மூன்றே மூன்று அடி இடம் வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. உடனே கூட இருந்த சுக்கராச்சாரியர் அப்படிங்கிற தன்னுடைய குரு எச்சரித்தும் அதை கேட்காம மகாபலி சிரிச்சுக்கிட்டே உன்னுடைய கால்கள்ல 3 அடி இடமா, தாராளமா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. உடனே வாமனர் அவதாரத்துல இருந்து திருமால் வானளவுக்கு பெருசா உயர்ந்து தன்னுடைய கால்கள்ல ஒரு அடிய பூமியை அளந்து, ரெண்டாவது அடிய வானத்தை அளந்து, மூன்றாவது அடியை எங்க வைக்கிறது அப்படின்னு கேக்குறாரு. உடனே தன்னுடைய தவறை உணர்ந்த மகாபலி அவரை வணங்கி மூன்றாவது அடியை என்னுடைய தலையில வைங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த சமயத்துல கூட அரக்கர் குணம் வெளிப்படாத மகாபலியை பார்த்த திருமால் சந்தோஷத்துல அவருக்கு ஒரு வரத்தை வழங்குறாரு. பாதாள உலகத்துல நீ அரசனா ஆட்சி புரி அப்படின்னு சொல்லி அவரை பாதாள லோகத்துக்கு அனுப்பிடுறாரு. ஆனா வருடத்துல ஒரு முறை உன்னுடைய மக்களை பாக்குறதுக்காக நீ வா அப்படின்னு சொல்றாரு. அந்த ஒரு நாளதான் மக்கள் வந்து ஓணம் பண்டிகையா கொண்டாடுறாங்க.